அதுக்குள்ளே சில வேலைகளாக இருக்கு, அதை நான் முடிச்சிடுறேன். எனது கட்சி வேட்பாளர் டாக்டர் வி இளங்கோவன், தருமபுரி. திரு பாஸ்கர் அவர்கள் பாப்பிரெட்டிப்பட்டி, காவேரி பாலக்கோடு, நஞ்சப்பன் சிபிஐ பென்னகரம். நஞ்சப்பன் ஐயா, நஞ்சப்பன் சிபிஐ பென்னகரம். நஞ்சப்பன் ஐயா. பேசி பேசி என்ன பிரயோஜனம்? அதனால ஒன்றுமே பேச குறைச்சி கொண்டேன். இனிமே செயல் ஒன்றுதான். வாழ்ந்தான் வாழ்ந்தான் இந்த விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தான் தான் இருக்கும். வாழ்ந்தான் வாழ்ந்தான் விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தான் தான் இருக்கணும். அதே போல சில 2-3 கருத்துக்கள், அதாவது வருவார்கள். இங்கு நான் பேசினா நான் வந்து என்னை வந்து அவங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்கிறாங்க, சந்தோஷம். ஆனால் நான் எல்லாரையும் தான் இழுத்து பேசுகிறேன். அவங்க தனித்தனியாக பேசுகிறேன். நான் அதை பற்றி என்னை தூண்டி விடுவாங்க, சண்டை மூட்டி விடுவாங்க. யாரும் பத்திரிக்கைக்காரங்க சேர்க்குற மாதிரி சேர்த்து விஷயங்களை எல்லாம் பிரிச்சிடாதீங்க, உங்களை கெஞ்சி குத்தாடி கேட்டுக்கிறேன். சேர்க்குற மாதிரி சேர்த்துறாங்க, பிரிக்கிற மாதிரி பிரித்து அப்புறம் கேள்வி ஏன் உங்களுக்கு குறைந்தபட்ச செயல் திட்டம் என்னவானது? இதெல்லாம் இதுக்கே இப்போ தானே நாங்கள் சேர்ந்துருக்கோம். சேர்ந்து அதுக்குள்ளே தேர்தல் பிரச்சாரம் வந்துருச்சு. அவங்கவுங்க இப்போ தானே அவங்கவுங்க இன்னும் கூட 60 வயதுக்கு யார் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி யார் வேட்பாளர்னு தெரியலையா? அப்படி இருக்கும் பொழுது அதுக்குள்ளே இவங்க அதுக்குள்ளே என்ன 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 குறைந்தபட்ச செயல் திட்டம். இப்போ பெட்ரோல் விஜயகாந்த் தான் குறைச்சி தரேன் நான் சொன்னேன். பெட்ரோல் டீசல் எப்படி குறைப்பார் அப்படின்னா, எப்படி உங்களுக்கு ஒரு ரூபா விலை கூட இல்லாமல் அரிசி எப்படி வருது, அதே போல தான் இந்த பெட்ரோல் டீசலும் உங்களுக்கு வரும். அதை ஏன் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறீங்க நீங்கள் பத்திரிகை நண்பர்களே? பெட்ரோல் டீசல் உங்களுக்கு எப்படி வருது, அது அரிசி எப்படி இலவசமாக கொடுக்க, அதே போல தான் பெட்ரோல் டீசலும் உங்களுக்கு வரும். நான் சொன்ன விலை கிடைக்கும் என்றால் கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். போன இடத்துல கூட என்ன சொன்னேன், அதே போல் முடியட்டும் விடியட்டுங்கிறாங்க. திமுகவும் அதிமுகவும் முடியட்டும், தமிழ்நாடு விடியட்டும் திட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் விஜயகாந்தை மற்ற சின்ன ஒரு நடிகர் வச்சு திட்டம் விட்டுக்கிட்டே இருங்க. நான் சொல்ல திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல் என்ன வேணாலும் பேசுங்க.
ஆனால் இதுதான் என்னுடைய கடைசி பேச்சாக இருக்கும். அதிகமாக பேச வாழ்ந்தான் வாழ்ந்தான் விஜயகாந்த் வாழ்ந்தான், அது மக்களுக்காக வாழ்ந்தான் தான் இருக்கணும். இனிமேல் செயல்தான். ஏனென்றால் என்ன சேலத்துக்கு போய் யார் பேசணும், சேலத்தால் கேட்குறாங்க. அதே போல் இருங்க, கொஞ்சம் இருங்க. இங்கே யார், இங்கே என்னுடைய யார் யார் இவங்க தான் இங்கே தானே வேட்பாளர் போல நிற்கிறாங்க. பாஸ்கர், கவரிவர்மன், அது யார்? நஞ்சப்பன். அதாவது இளங்கோவன், பாஸ்கர் என் கட்சிக்கார பேர் தெரியும், சின்ன காவேரிவர்மன், நஞ்சப்பன். அவர்கள் அனைவர்களும் அவர்கள் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டிய உங்களுடைய கடமை. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஏன் வெற்றி பெற செய்யணும்னா, இவங்க ஆட்சியாக பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும், நீ நான் நீ நான். இந்தாங்க என்ன சொல்கிறான்னா, என்ன இப்போ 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 ஒரு உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை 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 இப்போ அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அந்த மாதிரி அதிமுக என்ன சொல்கிறாங்க, இவங்க மாற்றம் தந்த அரசு ஏற்றம், மக்கள் மாற்றம் தான் தரப்போகிறாங்க. யாரை மாற்றம் தர, எங்கள் ஆறு கட்சி இருக்கணும் மாற்றம் தருவாங்க. உங்கள் ரெண்டு பேரும் கேடா விட்டு வீட்டுக்கு அனுப்பணும். தரித்திரியம் பிடிச்ச ஆளுகள்லாம் இனிமேல் இந்த ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பதுதான் வட்டியும் பதில் உங்களுக்கு தான் மக்களே.